காவியம் பாடவா காதலே.
அந்த குமரி வேலை பார்க்க சொன்னதுக்கு அவ வேலையை இவ பார்க்காளோ? இன்னைக்கு எப்படி அந்த குமரி இந்த குமரிக்கு உதவி செய்ய நானும் பார்க்கேன். ஆஸ்பத்திரியில பிள்ளைய ஆசையா தூக்கலான்னு போனா திருடி பட்டம் கட்டியா? ஆத்தா வீடு தான் முக்கியம்னு என்னைய கேவலப்படுத்தியா? என் பேரனை நான் என் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வச்சா ஊர் சனத்தையே கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியா? இவளை நான் கட்டில உட்கார வச்சு சோறு பண்ணி ஊட்டுவேன்னு நினைச்சிட்டு வந்தாளோ? அதெல்லாம் மாறி போச்சு. நம்ம மருமக பிள்ளை உண்டாயிட்டாளேன்னு தாங்கு தாங்கு தாங்கனே இவள உள்ளங்கையில வச்சு ஒத்த பைசாக்கு என்னைய மதிச்சாளா? தெருவுல போறவளுக்கு இருந்த மரியாதை கூட எனக்கு இல்லாம போயிட்டு. வேற நான் எதுக்கு இவள உட்கார வச்சு சோறு போடணும்? சோறு பொங்கி அவ எல்லாருக்கும் போடட்டும். ஹோட்டல் நடத்தி ஊருக்கே சோறு போடணும்னு நினைச்சவ தானே? இந்த வீட்டுக்கு போட்டா என்ன? உடம்பு வலிச்சிருமா? செய்யட்டா, ஒண்ணும் தப்பு கிடையாது. முதல்ல அந்த பெரிய குமரிய வெளியே துரத்தணும். எம்மாடி மூத்த மருமவளே, மூத்த மருமவளே, ஏய் குழந்தை, வரமாட்டாளுவளே. பேர் சொல்லி கூப்பிட்டா ஒருத்தி வரமாட்டா. ஏய் குமரி,
என்னத்தே என்னத்தே செய்யணும்? ஏதோ வேலை இருக்கோ?
ஏன் வேலை ஒண்ணுமே இருக்காது, நானே அவளுக்கு செஞ்சிருவேன்னு நினைச்சியோ?
இல்லத்தே, இருக்கும் வேலை இருக்கும். நீங்க வயசானவி செய்ய முடியாதுல்ல, என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்ய.
ரொம்ப தான் நாடகம் போடிய குமரி. என்னால இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போக முடியாது. ஒரே கால் வலி கை வலியா இருக்கு.
ஏத்தே இன்னைக்கு போக முடியலன்னா நாளைக்கு போங்க தே, நாளைக்கு சரியாயிரும். நான் வேணா கொஞ்சம் தைலம் போட்டு தடவி விடட்டுமா தே?
அப்படின்னா மாசந்தோறும் நான் தான் ரேஷன் கடைக்கு போனேன் இந்த வீட்டுல. நீங்களும் போக மாட்டீங்க அப்படிதானே?
ஏத்தே அப்படிலாம் இல்லை தே, நீங்க தானே எப்பவுமே போயிட்டு வருவிய, அதான் சொன்னேன் தே.
குமரி, நீ உங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது ரேஷன் கடை பக்கமே போனது இல்லையோ?
ஆ போயிருக்கேன் தே. இப்போ கூட நம்ம தோட்டத்துக்கு போகும்போது வெளியே எங்கேயா போகும்போது அந்த வழியாக தான் போயிட்டு வருவேன்.
நீ வழியா போனது வாய்க்கால்ல போனதுல நான் கேட்கல. ரேஷன் கடையில போய் சாமான் வாங்கியிருக்கியான்னு தான் கேட்டேன்.
ஆ இல்லை தே, ஆனால் ரேஷன் கடை மட்டும் எங்கே இருக்குன்னு தெரியும்.
தெரியும்ல? அங்க போய் இந்த ரேஷன் கார்டை கொடுத்தீங்கன்னா அவிய பொருள் தருவா, வாங்கிட்டு வா. என்ன இந்த பைய புடி, இதுக்குள்ள நாலஞ்சு பைய கிடக்கு. நான் சொல்ற பொருளை வாங்கி இதுல போட்டு எடுத்துட்டு வா.
ஏத்தே நானா? ஆமா, என்னெல்லாம் தருவா? அதில் சாப்பிட்றதுக்கு என்னெல்லாம் இருக்கும்?
ஆ, லட்டும் கொஞ்சம் சாங்கரியும் தருவாவ, வாங்கி தின்னுட்டு வா. கேட்டா பாரு, கேவலத்தனமா ஒரு கேள்வி. திங்கிறதுலே இரு. பொய்ய புடி குமரி.
ம் தாங்க தே, என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லுங்க.
சீனி வாங்கிக்க, பச்சரிசி புழுங்கல் அரிசி வாங்கிக்க, அப்புறம் பருப்பு போடுவாவ, அதையும் வாங்கிக்க. கோதுமை வந்திருக்கான்னு கேளு. இருந்தாலும் தரமாட்டா. பதினஞ்சாம் தேதிக்கு மேல வாங்கம்மா.
அதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கே, எதுக்குத்தே கேட்க சொல்றிய?
கேட்க வேண்டியது உன் கடமை. இருந்தாலும் ஒரு சமயம் தந்தாலும் தந்துருவான்ல, அதனால ஒரு வார்த்தை கேளு.
ம் சரி தே, அவ்வளோதானே தே?
மறக்காம என்னைய கேட்டு வாங்கிட்டு வா கோமரி. அங்கன போய் நின்னு முழிச்சுக்கிட்டே நிக்காத, எல்லாத்தையும் விவரமா கேட்டு வாங்கிட்டு வா.
ஆ சரிங்க தே.
பைக்குள்ள கார்டு இருக்கு, ரூபாயும் இருக்கு. கொண்டு போய் அங்க மேசையில ஒருத்தர் இருப்பாரு, அவர்ட்ட குடு. அவர் எல்லாத்தையும் பதிஞ்சிட்டு கை ரேகை வைக்க சொல்லுவாரு, வை.
ஐயோ நான் போக மாட்டேன்.
எதுக்கு கோமரி?
கைரேகை வச்சு சொத்தெல்லாம் வாங்கிட்டாருனா?
ஆமா, உங்க அம்மா உனக்கு பல கோடி ரூபாய் சொத்தை எழுதி உன் பேர்ல கொடுத்து அனுப்பி விட்டுருக்காவ. அதனால நீ வரல கொண்டு போய் வச்ச உடனே அவ்வளவு சொத்தையும் உருவிடுவாவ. நீ உங்க அம்மையும் இருந்ததே ஒரு வாடகை வீடு. என்ன அவிய அதுலதான் கிடக்காவ. பேசிய பாரு பேச்சு. போ, நான் சொன்ன மாதிரி அவ்வளவு பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர. வாங்கிட்டு வரல, அதனால ரேஷன் கடையிலே படுத்துரு. நாளைக்கு விடிஞ்சதும் பொருளெல்லாம் போடுவா, மறுபடியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வா.
ஏத்தே என்னத்தே சொல்றிய?
ரேஷன் பொருள் வாங்காம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். போ குமரி.
சரி தே போறேன், இந்த பைய பிடிங்க, நான் போய் சேலை கட்டிட்டு வந்துடுறேன்.
என்னது சேலை கட்ட போறியா? அது என்ன ரேஷன் கடையா இல்ல கல்யாண வீடா? சேலை கட்டிட்டு போறதுக்கு உன்னை நான் என்ன விருந்துக்கா போச்சேன்னு குமரி? சீவி சிங்காரிச்சிட்டு போறதுக்கு. அவ அவ ரேஷன் கடைக்கு நைட்டியோட வந்துகிட்டு இருக்கா. நீ தான் இந்த பேண்ட் சட்டையோட உலகம் முழுக்க சுத்தியல்ல, போக வேண்டியதானே?
இல்ல தே, இருந்தாலும் ரேஷன் கடைக்கு முதல் முறையா போறேன், அதான் சேலை கட்டிட்டு போலாமான்னு கேட்டேன் தேய்.
கோயில் குளத்துக்கு போகும்போது நீங்க சீலையை விடுங்க. இப்போ இந்த உடுப்பு போதும். சோறு கட்டி நேரம் ஆகாத குமரி, கிளம்புன்னே.
ஆ சரி தே, என்னெல்லாம் சொன்னீங்க?
நாசமா போச்சு.
இல்ல தேய், நான் வந்துட்டு நான் போயிட்டு வரேன். ஐயோ மறந்துட்டு, எத்தனை கிலோ அரிசியா இருக்கும்? ஏத்தே நம்ம காடுக்கு எத்தனை கிலோ அரிசி தருவாவே?
எப்பவுமே எத்தனை கிலோ போடுவாங்களோ அத்தனை கிலோ தான் போடுவாவே. நீ போன உடனே மூட்டையை எடுத்து உன் தலையில வச்சு விட மாட்டாவே. கோடை கொடுத்து எத்தனை கிலோ வரான்னு கேளு, அவியலே சொல்லுவா. போ குமரி.
ஆ சரி தேய். ஐயோ சீனி எத்தனை கிலோ இருக்கும்? ஏத்தே சீனி எத்தனை கிலோ?
குமரி எனக்கு வாயில நல்லா வந்துரும்.
ஆ சரி தே, போயிட்டு வரேன்.
போயிட்டு ஒழுங்கா வாங்காம வரட்டா, அதுக்கு வேறதான் இவளுக்கு இருக்கு பூசை. போயிட்டாளா இல்ல மறுபடியும் வந்து அது எவ்வளவு இது எவ்வளவுன்னு கேட்பாளான்னு தெரியல. இவ்வளவுக்குள்ள இங்க நின்னு கத்திட்டு கிடக்கனே, இந்த குமரி வந்து வெளியே எட்டி பார்த்தாளா பாரு. அப்படி ரூமுக்குள்ள கிடந்து என்னதான் செய்வான்னு தெரியல. பிள்ளை எப்ப முடிப்பா எப்ப முடிப்பான்னு பாத்துக்கிட்டே உட்கார்ந்திருப்பா போல. என்ன பழக்க வழக்கம் இதெல்லாம்? சரோஜா, ஏய் சரோஜா, ஏய் சின்ன கோமரி, ரூமுக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிய?
என்ன தேய்?
ஆடக்கோழி முக்குல உட்கார்ந்து முட்டை விடுற மாதிரி ரூமுக்குள்ளேயே கிடக்கியே என்ன?
எதுக்கு தேய், நான் என்ன செய்யணும்?
என்ன செய்யணுமா? மாமனார் மாமியார மதிக்க கூடாது, புருஷனை எட்டி பார்க்க கூடாது, வீட்டுல ஒரு வேலை செய்யக்கூடாது, நேரத்துக்கு வாய்க்குள்ள சோறு மட்டும் வந்துடணும். அந்த பெட் ரூம்ல கட்டில்ல காலை நீட்டிட்டு உட்கார்ந்துட்டு பிள்ளைய தூக்கி மடியில வச்சுக்கிடணும். இத மட்டும் கரெக்டா செய்யறியா?
ஏத்தே என்ன தே, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா போய் ஒழுங்கா வேலையை பாரு.
ஏத்தே குழந்தைங்க தானே இருக்கா, அவளை கூப்பிட்டு சொல்லுங்க செய்வா.
அவ ரேஷன் கடைக்கு போயிருக்கா. இன்னைக்கு நீ தான் சமைக்கணும்.
ரேஷன் கடைக்கா நீங்க தானே போவிய?
ஆமா, ரேஷன் கடைக்கு நான் தான் போனேன்னு எழுதி வச்சிருக்கு பாரு. அந்த எழுத்துல இருந்து நாங்க மாறிடவே கூடாது. நீங்களும் அப்படியே வீட்டுக்குள்ள சொகுசா இருப்பீங்க. நான் அந்த வெயில்ல காஞ்சி ரேஷன் பொருளை வாங்கிட்டு வரணும் வீட்டுக்குள்ள. குமரியலே ஓடி ஆடி வேலை பார்க்கலாம். நானே செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு ஒரு அவசியமும் இல்ல. வீட்டுக்கு ரெண்டு மருமக வந்தாச்சு, நீங்களும் வேலையை பார்க்கலாம். அதான் அவளை ரேஷன் கடைக்கு அனுப்பியிருக்கேன், நீ போய் வேலையை பாரு.
என்ன வேலை தேய்?
இந்த நேரத்துல நம்ம வீட்ல என்ன வேலை சொல்லுவேன்னு உனக்கு தெரியாதோ? சமையலாக்கு குமரி. நான் தான் அன்னைக்கு சொன்னேன்ல சமைக்கிறது உன்னோட வேலைன்னு. அவ வருவா இவ வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏத்தே என்னால சமைக்க முடியாது தேய், நீங்களே சமைச்சிடுங்க, இல்லைன்னா அவ வந்த பிறகு செய்வா.
என்னது சமைக்க முடியாதா? நீ தான் சமைக்கணும், நான் செய்ய மாட்டேன். ரேஷன் கடையில கூட்டமா இருக்கா, வரதுக்கு எப்படி நாலு மணி ஆகும். அது வரைக்கும் வயிறை காய வச்சுட்டே உட்கார்ந்துருக்கணுமா? ஆனந்த மாணிக்கமே இன்னும் சொத்த நேரத்துல சாப்பிடறதுக்கு வருவாவே. எல்லாரும் இன்னைக்கு பட்னி போடலாம்னு நினைக்கிறியோ? ஒழுங்கு மரியாதையா போய் சமையலாக்கு போ.
முடியாது தேய், நான் சமைக்க மாட்டேன். நான் உங்க மகன்கிட்ட சொல்லிட்டேன் என்னால சமைக்க முடியாதுன்னு சொல்லி. அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதனால மறுபடியும் மறுபடியும் என்னைய கூப்பிட்டு சொல்லாதுங்க. நான் என்ன ரெண்டு மாசத்துக்கு வேலை செய்ய முடியாது.
அப்படின்னா இந்த வீட்ல இருக்க கூடாது, வெளியே போ.
அவ்வளவுதானே போறேன்.
ஏய் கோமரி, வெளியே போறேன்னு உள்ள போறியே எதுக்கு?
வெளியே போனா என் பிள்ளையை தூக்கிட்டு தான் போக முடியாது. என் பிள்ளையை தூக்க போறேன்.
என்னது பிள்ளைய தூக்குவியா? கையை நறுக்கி விடுவேன்.
நீங்க நறுக்கினாலும் சரி நறுக்காட்டியும் சரி, நான் என் பிள்ளையை தூக்க தான் செய்வேன். அவன் நான் பெத்த பிள்ளை, என் பிள்ளையை தூக்கிட்டு தான் போவேன்.
அவனை தூக்க கூடாது, போறதுன்னா நீ மட்டும் போ. பிள்ளைய நாங்க பாத்துக்கிடியோம்.
என் பிள்ளை ஒன்றும் பெரிய பிள்ளை இல்ல, பச்சை பிள்ளை. அவனுக்கு பால் யார் கொடுப்பா? இந்த மாதிரிலாம் என்னைய தூக்காதன்னு சொல்லாதுங்க. என் பிள்ளைய நான் தான் தூக்குவேன். மூணு மாசம் கழிச்சு வாரேன்னு நான் சொல்லும்போது வா வான்னு ஒரே நச்சரிப்பு, நல்லா பாத்துக்கிறேன்னு தானே சொன்னியே. இப்ப எதுக்கு வேலை செய்ய வேலை செய்யுன்னு சொல்றியே? இந்த வீட்டுல இருக்கிறதா இருந்தா நான் வேலை செய்ய மாட்டேன். நான் வேலை தான் செய்யணும்னா எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
நீ போறதுன்னா இப்பயே கிளம்பி போ. ஏன் பேர பிள்ளைய தூக்க கூடாது.
நான் தூக்கிட்டு தான் போவேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கிடுங்க.
ஈ அம்மா அம்மா, இந்த குமரி என்ன வருத்து வாரா?
இன்னைக்கு மட்டும் அவ பிள்ளைய தூக்கிட்டு வெளியே போட்டோம். அதுக்கு பிறகு நான் யாருன்னு இந்த கோமாரி பாப்பா. ஹலோ மம்மி, எப்படி இருக்கீங்க மம்மி? பிரியங்கா ஏதோ இருக்கேம்மா. மம்மி, அந்த லேடி என்ன அங்கதான் இருக்காங்களா? ஏதாவது பண்ணி அவங்களை விரட்டி விடுங்க மம்மி. பிரியங்கா, உங்க அப்பா சப்போர்ட்டு அவளுக்கு நிறைய இருக்குமா. அவளை ஒன்றும் சொல்லவும் முடியல, எதுவுமே செய்யவும் முடியல. ஏதாவது நம்ம செஞ்சோன்னா உங்க அப்பா ரொம்ப கோவப்படுவாமா. கோவப்பட்டா பண்ணிட்டோம் மம்மி. முதல்ல அந்த லேடியை வீட்டை விட்டு துரத்துங்க. நம்ம வீட்டுல அந்த லேடி எப்படி இருக்கலாம் மம்மி? யார் அவங்க? நேத்து வந்தவங்க. அவங்கள கொண்டு வந்து டாடி உங்க இடத்துல வச்சிருக்காங்க. எரிச்சலா இருக்கு மம்மி அதை நினைச்சாலே. இது உனக்கு தெரியுது, ஆனா மத்தவங்களுக்கு தெரிய மாட்டேங்க. உங்க அப்பாட்ட இதை பத்தி பேசினாலே என்ன சொல்லியாவ தெரியுமா? என்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை மறுபடி கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்லியாவ. என்ன மம்மி சொல்றீங்க? டாடி அப்படியே சொன்னாங்க? ஆமா பிரியங்காமா, அவ கழுத்துல தாலி கட்டினது நம்ம குடும்பத்து ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா என்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை மறுபடி கல்யாணம் பண்ணா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்ல பிரியங்கா. ஊர் ஜனம் சொந்தக்காரவி எல்லாம் சிரிப்பாவே. அத என்ன சொல்லன்னு தெரியாம நான் வாயை மூடிட்டு இருக்கேன். மம்மி, டாடி ரொம்ப மோசம் மம்மி. இல்ல பிரியங்காம்மா, அவதான் மோசம். அவதான் பேசி பேசி அவர் மனசை மாத்தி வச்சிருக்கா. உங்க அப்பா நல்ல மனுஷனா தான் இருந்தாவே. நான் சொல்றதெல்லாம் தட்டாம அப்படியே கேட்பாவே. என் மேல எப்பவுமே ஒரு பயத்தோட தான் இருப்பாவே. அவ என்னைக்கு எங்க வாழ்க்கைக்குள்ள வந்தாலோ அன்னைக்கே அவரை மாத்திட்டா. அவளால வந்ததுதான் எல்லாம். இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கோவமா வருது மம்மி. இந்த லேடி கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையை தட்டி பறிக்கிறோமேன்னு தோணலையா அவங்களுக்கு? சே, எப்படிதான் இப்படிலாம் இருக்காங்கன்னு தெரியல. பிரியங்கம்மா, எல்லாரும் கண்ணுக்கும் அவ நல்லவளா தெரியறா, நான் கெட்டவளா தெரியறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரியங்கா, ஒரு வார்த்தை கூட பேச முடியல. இந்த வீட்டுலதான் உங்க அப்பா இருக்காங்க, ஆனாலும் எனக்கு தனியா இருக்க மாதிரி தான் இருக்கு பிரியங்கா. என் கூட எல்லாம் பேசுறதே கிடையாது, அவ கூட தான் எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்காவ. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரியங்கம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏதாவது சொன்னாலே டைவர்ஸ் பண்ணிடுவாரோன்னு பயமா இருக்கு. பயப்படாதீங்க மம்மி, சீக்கிரமே இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். அந்த லேடி எப்படியாவது டாடி கிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும்.